Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th Tamil இரண்டாம் பருவம் கேள்வி மற்றும் கேள்விக்கான பதில். இந்த பிடிஎஃப் ஒரு வீடியோவில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே புக்கில் இருந்து லைன் பை லைனாக எடுத்தது. கேள்வி 1, மூதுரை நூலின் ஆசிரியர் யார்? Option B Avvaiyar. கேள்வி 2, அழியா செல்வமாக விளங்குவது எது? ஆப்ஷன் சி கல்வி. கேள்வி 3, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என பாடியவர் யார்? Option B Avvaiyar. கேள்வி 4, சொல்லும் பொருளும். எல்லாம் சரி.
மாசற.
குற்றமில்லாமல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால். தேசம் நாடு. கேள்வி 5, ஔவையார் எழுதிய நூல்களில் இல்லாத ஒன்று எது? ஆப்ஷன் பி தென்மொழி. கேள்வி 6, மூதுரை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் சி மூத்தோர் கூறும் அறிவுரை. கேள்வி 7, மாணவர்கள் நூல்களை எவ்வாறு கற்க வேண்டும்? ஆப்ஷன் சி மாசற. கேள்வி 8, இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? ஆப்ஷன் பி இடம் கூட்டல் எல்லாம். கேள்வி 9, மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஆப்ஷன் பி மாசு கூட்டல் அற. கேள்வி 10, குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? ஆப்ஷன் ஏ குற்றம் இல்லாதவர். கேள்வி 11, சிறப்பு கூட்டல் உடையார் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? ஆப்ஷன் பி சிறப்புடையார். கேள்வி 12, துன்பம் வெல்லும் கல்வி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Option D Pattukkottai Kalyana Sundaram. கேள்வி 13, சொல்லும் பொருளும். தூற்றும்படி இகழும்படி. மூத்தோர் பெரியோர். மேதைகள் அறிஞர்கள். எல்லாம் சரி. கேள்வி 14, சொல்லும் பொருளும். மாற்றார் மற்றவர். நெறி வழி. வற்றாமல் குறையாமல். கேள்வி 15, மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? Option B Pattukkottai Kalyana Sundaram. கேள்வி 16, மாணவர்கள் எவ்வாறு நடக்கக்கூடாது? ஆப்ஷன் பி தூற்றும்படி. கேள்வி 17, நாம் யார் சொல்படி நடக்க வேண்டும்? ஆப்ஷன் சி மூத்தோர். கேள்வி 18, கைப்பொருள் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் எது? ஆப்ஷன் சி கை கூட்டல் பொருள். கேள்வி 19, மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஆப்ஷன் பி மானமில்லா. கேள்வி 20, கல்விக்கண் திறந்தவர் என அழைக்கப்படுகிறவர் யார்? Option A Kamarajar.